அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனங்கள் சற்று அதிகம். தேவையற்ற செலவுகளாக அது இருப்பதற்கு வாய்ப்பே நிரம்ப உண்டு. சற்று கவனம் மற்றும் எச்சரிக்கை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு கூட சில நேரங்களில் நன்மையாக முடியும். ஏதேனும் ஒரு நல்லதை விரும்பி செலவு செய்து அது வெற்றி பெற்றால் அந்த செலவு கூட இன்பம் தானே. அந்த இன்பம் இன்று உங்களுக்கு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து நீங்கள் விரும்பும் காரியத்தை முயற்சியுடன் செய்யலாம். ஏனென்றால் இந்த நாள் லாபம் தரும் நாளாக காட்டுகிறது. லாபத்தை மட்டுமே கொடுக்கும் நாளாக காட்டுகிறது. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். வெற்றி தோல்வி லாபம் நஷ்டம் எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை விலகி போகும் நாளாக காட்டுகிறது. இன்றைய தினம் கடும் முயற்சி, கவனம் தேவைதான். அத்துடன் விழிப்புணர்வும் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களை உங்களால் நம்பவே முடியாது. சாதாரண தொகை வரும் என்று எதிர்பார்த்து நீங்கள் ஒரு வேலையை செய்ய அதிகமான ஒரு தொகை வந்தால் இன்ப அதிர்ச்சி உண்டல்லவா, அந்த இன்ப அதிர்ச்சி இன்று உங்களுக்கு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தங்கமே நீங்கள் கொடுத்தாலும் பித்தளை விலைக்குத்தான் போகும். இன்று உங்களிடமிருந்து வெளிப்படும் எந்த ஒன்றும் முழு பலனை கொடுப்பதாக காட்டவில்லை. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்பெயர் உண்டு. முகராசி என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த முகராசியால் இன்று சில அல்லது பல வெற்றிகளை பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் நல்லது என்று நினைத்து செய்த ஒரு செயல் மற்றவர் கண்களுக்கு உடனடியாக அது நல்லதாக தெரியாது. அந்த காலகட்டத்தில் வேண்டாத சில செயல்கள் நடைபெறலாம். மிகுந்த கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பாரா தீமைகள் வருகிறது. உங்களுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் சம்பந்தம் உண்டு என்பது போல் முடிச்சு போட்டு ஒரு தொல்லை வருகிறது. கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்நியர்களால் நன்மை உண்டு. ஒரு புது உறவால் நீங்கள் ஒரு பொலிவினை பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால், உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர்களால் தவிர்க்க முடியாத தொல்லைகளை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு, உறவு இந்த இரண்டும் எவ்வளவு அவசியம் என்பதை நீங்கள் தெள்ளத் தெளிவாக உணர்ந்து கொள்வீர்கள். அவர்களால் இன்று உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூலி கொடுத்து சூனியம் வைத்தார் போல் என்ற ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழி இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக பொருந்துகின்றது. சும்மா இருந்திருக்கலாம், தேவையற்று ஒரு தொந்தரவை நீங்கள் விலை கொடுத்து வாங்குவதாக காட்டுகிறது. கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி, சவாலில் வெற்றி, போட்டியில் வெற்றி. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நற்பெயர், உங்களது புகழ் சற்றே குறைவதற்கு உண்டான சில வேலைகள் நடக்கின்றன உங்களை அறியாமலேயே. அதில் கவனம் செலுத்துங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு, பாராட்டப்படுவீர்கள். ஒரு சிலர் விருது பெறலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் ஆசை ஒன்று இன்று நிறைவேறுகின்றது. பல நாட்கள் காத்திருந்தீர்கள், இன்றுதான் நல்லபடியாக விடிந்தது. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனக்குறைவால் விட்டுவிட்டோமே என்று நீங்கள் உங்களை சற்றே நொந்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. எனவே கவனக்குறைவு வேண்டாம் இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி பெருமளவு வெற்றியை தரும் இன்று. முயற்சியும் சாதாரண முயற்சியாக இருக்காது, அசாதாரணமான முயற்சியாக இருக்கும். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது செயல்பாடுகள் அனைத்தும் விமர்சனத்திற்கு உள்ளாகும். ஒரு கெட்ட பெயரை சம்பாதித்து கொள்ள இன்று வாய்ப்பு உண்டு என்ற காரணத்தால் செய்யும் செயல்களில் கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலராலும் பல வழிகளை கையாண்டு வெற்றி பெற முடியாத ஒரு வேலையை இன்று நீங்கள் உங்கள் பேச்சு சாமர்த்தியத்தால் வெற்றியை பெறுவீர்கள். இந்த நாள் பேச்சால் உங்களுக்கு வெற்றி. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். வெல்லும் வார்த்தையை நன்றாக பேசத் தெரிந்த நீங்களே இன்று கொல்லும் வார்த்தையை பேச இருக்கின்றீர்கள். இதில் கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவம் கிடைக்கும் நாள். ஒரு சிலருக்கு உயர் பதவி, ஏதேனும் ஒரு பட்டம் இவைகள் கிடைக்கலாம். நல்ல நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல பெயர் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து ஒரு சில பணிகளை செய்தீர்கள். அது கண்டுகொள்ளப்பட வேண்டியவர்களால் கொஞ்சம் கூட கண்டுகொள்ளப்படவில்லை. மன வருத்தம் சற்றே ஏற்படும். கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.